அன்பானவர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். நல்லதே நடக்கும். இந்த வார rasi palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் நம்ம முதல்ல சொல்கிறது என்றைக்குமே உங்களுக்கான ஒரு ஆன்மீக செய்தி, ஒரு ஜோதிட செய்தி. அந்த செய்தியை முடித்ததுக்கு பிறகு ராசி பலனுக்குள்ளே போகிறோம். இந்த வாரம் நம்ம என்ன தலைப்பு எடுத்துக்கிறோம் அப்படின்னா பரிகாரம். பரிகாரத்தை பற்றி தான் இந்த வாரம் பேச போகிறோம். பரிகாரத்தில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று பரிகாரம், இன்னொன்று சூட்சம பரிகாரம். பரிகாரம்னு ஒன்று, சூட்சம பரிகாரம்னு ஒன்று. இந்த பரிகாரத்துக்கும் சூட்சம பரிகாரத்துக்கும் இன்னொரு செய்தி இருக்குது, நேர்த்தி கடன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ மூணாக எடுத்துக்கிறோம்: பரிகாரம், சூட்சம பரிகாரம், நேர்த்தி கடன். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மூணையும் போட்டு குழப்பிக்கிறோம். பரிகாரம்ங்கிற பேரில் நேர்த்தி கடனை தான் அதிகமாக செய்கிறோம். நேர்த்தி கடன்னா என்ன? முதல்ல நேர்த்தி கடன்லேருந்து வந்துடுவோம். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை நேர்ந்துக்கிறது. தமிழில் அழகான வார்த்தை எப்படின்னா, நீங்கள் எனக்கு நான் வந்து பள்ளிக்கூட படிப்பில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துட்டா இதை செய்கிற ஆண்டவா அப்படின்னு ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இப்போ திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட எனக்கு இந்த மாதம் என்னுடைய வருமானம் நல்லா பெருகிடுச்சுன்னா நான் உனக்கு 1% ஷேர் போடுறேன் பெருமாளே, என்னமோ அவர்கிட்ட இல்லாத மாதிரி நம்ம ஒரு இதான் நேர்த்தி கடன். இப்போ பழனிக்கு நான் மொட்டை போட்டுக்கிறேன், இந்த காரியம் நடந்துட்டா, இது பேர் நேர்த்தி கடன். இது எப்படின்னா நடந்து முடிஞ்ச பிறகு செய்கிற விஷயம். இது நம்ம மனசில் படுறதை நம்ம யோசிப்போம். ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னா அதுக்கு பிறகு செய்யறதுக்கு பேர் நேர்த்தி கடன். இது பரிகாரம் கிடையாது. இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க, பரிகாரம் கிடையாது. இந்த உலகத்தில் நீங்கள் நேர்த்தி கடன் ஏன் நம்ம ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய பயணம் அதை நோக்கி இருக்கும். நம்மளோட பயணம் என்ன பண்ணும்? அதை நோக்கி இருக்கும். இப்போ நீங்கள் திருச்செந்தூர் முருகன்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பழனியை எடுத்துப்போமே. பழனி மலை முருகனுக்கு நான் படியேறி வரேன், நான் வந்து இல்லை நடைப்பயணம் பண்ணுறேன், இல்லை மொட்டை அடிச்சுக்கிறேன், எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னும் போது அந்த காரியத்தை பற்றி எப்பெல்லாம் யோசிக்கிறோமோ அப்பெல்லாம் முருகன் நமக்கு மனசில் வந்துடுவார். அப்போ அந்த காரியம் கொஞ்சம் வேகமாக நடக்கும். இதுதான் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. நீ என்றைக்குமே ஒரு மனிதன் வந்து தனி ஆள் கிடையவே கிடையாது. கல்யாணம் ஆகலை சார், சில பேர் சொல்லுவாங்க கல்யாணம் ஆகலை சார், நான் ஒண்டி கெட்ட சார் அப்படின்வாங்க. கல்யாணம் ஆகி எல்லாரும் ஒண்டி கெட்ட தான். கல்யாணம் ஆனவங்கள்ட்ட போய் கேளுங்க, அவங்களும் அதான் சொல்லுவாங்க. எல்லாரும் தனி மனிதர்கள் தான். அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு தெய்வ பலம்தான்.
இந்த உலகத்துடைய பிரபஞ்ச சக்தியுடைய ஒரு பலம் இருக்கு. எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இன்னொரு பலம் இருக்கு, அவ்வளவுதான். இன்னொரு மனிதன் தான் பலம்னு நினைக்கிறது முதல் தவறு. அப்ப நம்ம எதுவுமே செய்ய முடியாதுன்னு அர்த்தம். இன்னொரு மனுஷனை தன்னுடைய பலமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளால இயங்க முடியாது. அதுக்கு தான் இந்த நேர்த்தி கடன் வர்றது. நான் கடவுளை நம்பி இதை நடந்தா நான் இதை செய்கிறேன்னு சொல்லும்போது அந்த சுவாமி நம்ம பின்னாடி இருக்கிறத நம்ம முதல்ல மனப்பூர்வமாக ஒத்துக்கிறோம். அந்த முருகன் என் பக்கம் இருக்கார், நான் இதை நடத்தி கொடுத்துருவார், நான் அவருக்கு மொட்டை போட்டுருவேன், முடிஞ்சு போச்சு. நான் போய் முதல்ல பழனிக்கு போய் மொட்டை போடுறதான் என் வேலை, அவர் நடத்தி கொடுத்துருவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கைக்கு தான் நேர்த்தி கடன். இந்த நேர்த்தி கடனை எல்லாரும் வேண்டலாம், தப்பே கிடையாது. அதை நம்மளை வழி நடத்துவது, இவ்வளவுதான் செய்தி. சில பேர் சமயபுரம் மாரியம்மனுக்கு நேர்த்தி கடன், திருவண்ணாமலை அருணாச்சலம் இத்தனை வாரம் வந்து இத்தனை மாதம் நான் கிரிவலம் வரேன், நேர்த்தி கடன். நம்ம ஏதோ நேர்ந்துக்கிறது, தொடர்ந்து போகணும், நடந்த பிறகு செய்கிறது, இதுதான் அழகான பரிகாரம். இதை பரிகாரம்ங்கிற பேரில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நம்ம ஹோமங்கள்லாம் நிறைய பண்ணுறோம், பூஜைகள்லாம் நிறைய பண்ணுறோம். இந்த பரிகாரங்களில் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, பரிகாரம் முதல்ல செய்யலாமா வேண்டாமா? பரிகாரம்ங்கிறது ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையே கிடையாது. இது தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் பரிகாரம்ங்கிற வார்த்தையே கிடையாது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்துவதற்காக தயார் நிலைப்படுத்துவதற்கு பூஜைகள் இருக்கு. இப்போ எப்படின்னா, ஒரு ஹோமம் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. ஹோமம்லாம் எப்படி பண்றாங்கன்னா, ஒரு போர் நடக்கணும், அந்த போரில் வெற்றி பெறுவதற்கு யாகம் வளர்ப்பாங்க. நல்லா கவனிங்க, போரில் வெற்றி பெறுவதற்கு யாகம் வளர்ப்பாங்க. ஏன்? அந்த சுவாமியோடைய அனுகிரகம்லாம் அந்த யாகம் வளர்ப்பவர்களுக்கு யார் அதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கணும், அந்த போருடைய தளபதிக்கு கிடைக்கணும், அந்த ராஜாவுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சுவாமியை பூஜை பண்ணி அந்த சுவாமியோடைய அனுகிரகம் நமக்கு இது நம்பிக்கையில் வந்துடும். இதுதான் பரிகாரம். ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பூஜை பண்ணி நான் இந்த வழியில போக போறேன் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு பேரு ஹோமங்கள், பூஜைகள். நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில கிளம்பும் போது ஒரு தேங்காய் சூறக்காய் போட்டு உடச்சிட்டு போவாங்க. பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ஊர்லேயுமே எடுக்கும்போது எலுமிச்சம்பழம் ஒன்று புரிஞ்சு அது பேர் பரிகாரம், அவ்வளோதான். இது என்னென்னா நமக்கு ஒரு நம்பிக்கை ஃபஸ்ட்டு வரும், நான் இதை செஞ்சுட்டேன், என் பிளான் கரெக்டாக இருக்கும், இந்த இடத்துல என்னோட கடவுள் என் பக்கம் இருக்கார். இது ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கை.
இந்த நம்பிக்கையில இன்னொருத்தவங்க உள்ள வரக்கூடாது. அப்படின்னா என்ன, இந்த பரிகாரத்தை உங்களுக்கு நடந்திருக்கும், இது சக்சஸ், இதையே இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி ஒரு பரிகாரம் உங்களுக்கு காதுல வந்ததுன்னா அதை செஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டு ஆஹா பரிகாரமே பொய் அப்படி சொல்ல வேண்டாம். நல்லா கவனிங்க, நேர்த்தி கடங்கிறது முடிஞ்ச பிறகு செய்யறது, பரிகாரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட ஒப்புதல் வாங்கிக்கிறது, அதன் மூலமாக நம்ம அடுத்த கட்டத்தை நகர்த்துறது, இவ்வளவுதான். இதுக்கிடையில் அந்த சூட்சம பரிகாரம்னு ஒன்று இருக்கு. இந்த சூட்சம பரிகாரம்னா என்னன்னா, ஒரு விஷயம் வந்து நமக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யறது, நமக்கு அது பாதிக்கக்கூடாது. இந்த காலத்துல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த செய்வினைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தவனை வந்து மனசை இழக்க வைக்கிறது, மனம் வந்து தடுமாற வைக்கிறது. சில பேரை வந்து அது மாதிரிலாம் மன தடுமாற்றங்களுக்கு ஆளாக்குறது, வீட்டில் நிலைகுலை வைக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க. அப்போ இந்த சூட்சம பரிகாரம் நமக்கு தேவை. இந்த சூட்சம பரிகாரம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்ல நம்ம நல்லா இருக்க முடியும். இதுக்கு தான் எல்லா தெய்வத்துடைய சங்கல்பமும் அங்கே தேவைப்படும். எல்லா தெய்வத்துடைய சங்கல்பமும், எல்லா தெய்வத்துடைய ஆசீர்வாதம், உறுதிமொழி, அந்த தெய்வம் நமக்கு இருக்கும். இந்த சூட்சம பரிகாரம் ரொம்ப முக்கியம். அதை எப்படின்னு கொஞ்சம் அழகாக நான் ஒரு விளக்கமாக ஒன்று சொல்கிறேன். இப்போ புரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. பெரும்பகுதி சொல்கிறது எல்லாமே புரோட்டா சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. யாராவது அதை விடுறோமா? பிடிச்சி சாப்பிட்றதே புரோட்டா மட்டும்தான். நீங்கள் ஹோட்டலுக்கு, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் புரோட்டா இருக்கான்னு தான் கேட்போம். இல்லைன்னா இட்லி மாவு தோசை, அது அடுத்த கட்டம். புரோட்டா இருக்கா? அதிகபட்சம் புரோட்டா. இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்றவங்களுடைய இதை எடுத்து பார்த்தா எத்தனை பேர் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னா புரோட்டா தான் எதை எடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அதுக்கு பேர் வேணால் 4-5 பேர் வச்சுக்கலாம். சரி, புரோட்டா சாப்பிடக்கூடாதுங்கிறாங்களே, யாராவது நிப்பாட்டியிருக்கோமா? அப்போ ஒரு விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது, இதை நிப்பாட்ட முடியாது. அப்போ அதுக்கு பரிகாரம்லாம் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு சூட்சம பரிகாரம் ஒன்று இருக்குது. என்னென்னா, நீ புரோட்டா சாப்பிடு, நல்ல சுடு தண்ணி, நல்லா வெது வெதுப்பு இல்லாமல் நல்ல சுடு தண்ணி 2 டம்ளர் குடிச்சிரு, நீ சாப்பிட்டது கிளியர் ஆகிடும். அந்த காலத்தில் அதான் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன சாப்பாடு சாப்பிட்டாலுமே சுடு தண்ணி குடிப்பாங்க. இது பேர் தான் சூட்சம பரிகாரம். இந்த சுடு தண்ணி தான் சூட்சம பரிகாரம். நீ தப்பு பண்ணிட்ட, நான் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், தப்பு பண்ணிட்டேன். இப்போ நல்லா கவனிங்க, ஒரு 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 வெற்றி பெறணுங்கிறதுக்காக செய்கிறது பரிகாரம் ஆரம்பிக்கிறது. நம்ம நேர்த்தி கடன், நான் வெற்றி பெற்றா செய்கிறேங்கிறதுக்காக. இந்த எப்படின்னா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், செய்யக்கூடாது செஞ்சிட்டேன், பாவ மன்னிப்பு கேட்குறேன், இப்போ நான் சூட்சம பரிகாரம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டா அந்த சூட்சம பரிகாரத்தில் நீங்கள் என்ன பண்ணாலும் கிளியர் ஆகிடும்.
இப்போ புரியுதுங்களா? புரோட்டா சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? வெந்நீர் குடி, ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது கிளியர் ஆகிடும். ஆனால் வெந்நீர் குடிக்க, அது சூட்டுக்கெல்லாம் குடிக்கக்கூடாது, நல்ல சூடாக தான் குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அது 2 டம்ளர் வெந்நீர் ஃபுல்லாக இறக்கணும். அது செரிமானம் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம், வேற ஒன்றுமே கிடையாது. இதுதான் சூட்சம பரிகாரம். இப்போ இந்த சூட்சம பரிகாரம் செஞ்சோம்னா நம்ம சில தவறுகள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஒரு தவறுகள் பண்ணியிருந்தாலும் இந்த சூட்சம பரிகாரம் பண்ணும் பொழுது நிச்சயமாக நமக்கு விடுதலை கிடைக்கும். வேற எந்த கேட்டும் விடாது. நம்ம இன்னைக்கு என்ன நினைப்போம், ஒருத்தனை ஏமாத்திட்டோம், ஒருத்தவங்களை அவமதிச்சிட்டோம், ஒருத்தவங்களை நக்கலா பேசிட்டோம், இது ஒண்ணுமே நடக்காதுன்னு நினைப்போம். இது திரும்பி வேற ஒரு இடத்துலேருந்து நமக்கு விளைவா வரும். அது நம்மளை பாதிக்கும், நம்ம பிள்ளைகளை பாதிக்கும், நம்ம குடும்பத்தை பாதிக்கும். நல்ல நேரத்துல கர்ணன் பார்த்தீங்கன்னா, கர்ணன் இறந்ததுக்கு காரணமே கர்ணனுடைய மரணத்திலே கொடுக்குறான். எப்படின்னா, கர்ணனுடைய மரணம் நிறைய பேரோட சாபத்துல இறந்தது தான் கர்ணன். சாபத்தை வாங்காதவன் கிடையாது. கர்ணன் வாங்கின சாபம் மாதிரி எதுவுமே இல்லை. பெரிய பெரிய அதாவது குருமார்கள்ட்டையும் வித்தைக்காரர்கள்ட்டையும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கர்ணனுடைய சாபமே அப்படிதான் இருக்கும். அந்த கர்ணனுடைய சாபம், அவனுடைய சாபம் தான் அவனை அழிச்சுது. இப்போ நம்ம சாபம் வாங்கியிருக்கிறோம். இப்போ என்ன பண்ணலாம்? சூட்சம பரிகாரம் தான் பண்ணணும். அப்பா கிட்ட சாபம் வாங்கியிருக்கலாம், அம்மா கிட்ட சாபம் வாங்கியிருக்கலாம், தாய் தந்தையரை எதிர்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், குடும்பத்தை எதிர்த்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம். நம்ம இப்போ இந்த சூட்சம பரிகாரம் பண்ணணும். அப்போ தான் இது நமக்கு நல்ல ரிசல்ட் வரும். இவ்வளோதாங்க பரிகாரம், நேர்த்திக்கடன், சூட்சம பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த வார ராசி பலனுக்குள்ள போகிறோம். ஜூலை 14ஆம் தேதி முதல் ஜூலை 20ஆம் தேதி வரை, ஆனி மாதம் 30ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 4ஆம் தேதி வரை. இந்த மாசத்துல சூரிய பகவான் மிதுன ராசியில 30ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆனி மாசம் 30ஆம் தேதியில சூரிய பகவான் இருக்கார். ஆடி மாசம் 1ஆம் தேதியில இந்த சூரிய பகவான் கடகராசிக்கு போறார். அப்ப சூரியன் வந்து பிரவேசமாகிற இந்த ரெண்டு ராசிக்குள்ள இந்த வாரம் உள்ள போறதுனால சில நல்ல தகவல்கள், அரசியல் அதிகாரம் சம்பந்தப்பட்டவர்களால் நல்ல தகவல்கள் வரும். சில பேர் கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். இந்த வாரத்தில் அரசியல் சூட்சமங்கள், உலக அரசியல் வரலாற்றுகளில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வாழ்த்துக்கள். இந்த வார ராசி பலனுக்குள்ள ஒவ்வொரு ராசிக்கு போறதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருங்க.
சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். ஜூலை 15 செவ்வாய்க்கிழமை மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நீங்களும் அந்த நாளில் கவனமா இருங்க. ஜூலை 16 புதன்கிழமை பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜூலை 17 ஆடி மாதம் 1ஆம் தேதி பிறப்பன்று உத்தர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜூலை 18 அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜூலை 19 சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினத்தில் அந்த நட்சத்திரக்காரர்கள் அன்றைய தினம் பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். சில நேரங்களில் அந்த நேரங்களில் நாம் ரொம்ப அமைதியாகவும் அந்த நாட்களில் தியானங்களை அதிகமாக நம்ம ராமநாமத்தை சிவநாமத்தை சொல்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் முக்கிய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வருது. சங்கடங்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க சங்கடகர சதுர்த்தி விரதம் இருங்க. ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க முருகப்பெருமானை நினைச்சி புதன்கிழமை சஷ்டி வருது. இந்த வாரம் ஜூலை 16 சஷ்டி விரதம் இருக்கலாம். ஆடி பிறப்பு 1ஆம் தேதி ஜூலை 17 வியாழக்கிழமை. அதனால தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறதுனால அன்றைய தினம் எல்லாரும் தலை குளிச்சிருங்க. எல்லாரும் கங்கா ஸ்நானம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். ஆடி 1 வியாழக்கிழமை தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்குது. மறைந்து தாக்கக்கூடிய காலம் ஆரம்பம்னு பேர். அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். ஜூலை மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. அதனால வெள்ளிக்கிழமை அஷ்டமி வருது. அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபாடு பண்ணுறது நல்லது. வியாழன் வெள்ளி 2 நாள் அஷ்டமி வரும். சாயரட்சா கார்த்தால. ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷம். இந்த வாரத்தோட கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது. அதனால ஆடி கிருத்திகை முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம், நல்லது நடக்கும். இப்போ ராசி பலனுக்குள்ள போறோம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த வாரம் பக்தி வாரம். பக்தியில அதிகமாக திளைக்க போறீங்க. அதுவும் முருகப்பெருமானை நினைச்சு ரொம்ப பக்தி. முருகனுக்காக விரதம் இருப்பவர்கள், முருகன் ஆலயத்தை நோக்கி போகக்கூடியவர்கள் இந்த வாரம் அதிகமாக இருப்பீங்க. நிறைய ஆலய தரிசனங்கள் செய்வதற்கும், ஆலயங்களை பற்றி, கோவில்களை பற்றி, சுவாமியை பற்றி பேச்சுகள், நல்ல வார்த்தைகள், ஸ்பீச் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரை மருத்துவ விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் நலங்கள்ல திடீர் அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது நீங்கள் தொடர்ந்து டேப்லெட் எடுக்கிறவங்க, தொடர்ந்து உடம்பு ரொம்ப பார்த்துக்கிறவங்க, நீங்கள் இந்த வாரம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சார் இந்த டேப்லெட்டை விட்டுட்டு போயிட்டேன், வெளியூர் போகிறேன், மறந்துட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது மாதிரி இன்றைக்கி போய் நான் டாக்டரை பார்க்கணும் இருந்தது போகாமல் விட்டுட்டேன் அப்படிலாம் எதுவுமே இல்லை. இந்த தடவை மருத்துவ விஷயத்தில் மிகவும் கவனமாக இந்த வாரம் இருக்க வேண்டும். பக்தியில் அதிகம் நாட்டம் செலுத்தக்கூடிய வாரமாக இருக்கு. அது தொடர்ந்து முக்கியமாக இந்த சாப்பிடாம விரதம் இருக்கிற பேரே இந்த வாரம் வச்சுக்காதீங்க மேஷ ராசிக்காரர்கள். நான் பட்னி கிடக்கிறேன், இந்த வாரம் நீங்க பட்னி இருந்தீங்கன்னா தலை சுத்தல் வந்துடும். அந்த பட்னி இருந்ததுக்கு பலனே இல்லாமல் போயிடும். அதனால பட்னி மட்டும் இருக்காம பக்தியை காட்டுங்க. சுவாமி உங்களுக்கு நிறைய நல்லது செய்வார். mesham சிறப்பான வாரம், நல்லது நடக்கும்.
ரிஷப ராசிக்கு இந்த வாரம் வேலை வாரம். இந்த அவ்வை சண்முகி படத்துல வேலை வேலை வேலைன்னு ஒரு பாட்டு ஒன்று வருது இல்லையா, அது மாதிரி அவ்வை சண்முகி மாதிரி நிறைய வேஷங்கள் போட்டு வேலை செய்யக்கூடிய வாரம் ரிஷபராசிக்கு. ஹார்ட் ஒர்க்கு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் முடிக்கலாம் ஒரு ஒர்க்கை, இதுக்கு பிறகு இன்னைக்கு ஒர்க்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தான் ஒரு புதுசாக ஒரு ஒர்க்கு ஜாயிண்ட் ஆகும். திடீர்னு நைட்டு 11 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் வித்தியாசமான நமக்கு காலிங் வரும். அதன் மூலமாக நமக்கு பரபரப்பாக வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். ஸோ இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் வேலை பலு அதிகமாக இருக்கும். அந்த பலுன்னு சொல்லாமல் வேலையை பிடித்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த மேலதிகாரிகள், அதிகாரிகள் இவங்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் நெருக்கடி கொடுப்பாங்க. இந்த வேலையை நீங்கள் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு உங்களை பார்த்து சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ ரொம்ப ஒன்றும் சொல்ல முடியாது, மெல்லவும் முடியாது, சொல்லவும் முடியாதுன்னுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஐடி பீப்புளுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகமான ஒர்க்கு இருக்க வேண்டிய இப்போ என்றைக்காவது லீவுன்னு போட்டுலாம் வந்துடாதீங்க. இந்த வாரத்தில் லீவ் போட்டிங்கன்னா வீட்டில் வந்து அதை விட அதிகமாக வேலை பார்ப்பீங்க. அதுக்கு செவனேன்னு அங்கேயே வேலையை பார்த்துருங்க. அதனால் உங்களுக்கு இந்த வாரம் பிஸி ஷெட்யூல்டு. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப திருப்தியாக ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வேலைக்கு லீவ் போட்டுட்டு வெளியில் வந்தீங்கனாலும் அதில் வேலை அதிகமாக போயிடும். அதனால் இந்த வாரம் வேலை பளுவை ஏற்றுக்கொள்வது நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு சுதர்சன மந்திரம்னு சொல்லுவாங்க. சுதர்சனாய் வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதகாத். அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. ரிஷபராசி சிறப்பாக இருப்பீங்க. மிதுன ராசி, மிதுனத்துக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய வாரம். ரொம்ப நாளாக நான் ஒரு கனவு கண்டுகிட்டு இருந்தேங்க, இப்போ நிறைவேறுதுங்க. நான் முதல்ல நினச்சி வச்சுருந்தேங்க, இப்போ நடக்குதுங்க. நம்ம என்றைக்கோ ஒரு விஷயம் இதெல்லாம் நமக்கு எப்போ நடக்க போகுது அப்படின்னு நினச்சி வச்சுருப்போம்ல, அது இந்த வாரம் நடக்கக்கூடிய வாரம். உங்களோட சின்ன சின்ன கனவுகள், ஆசையான கனவுகள்லாம் இந்த வாரம் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனால் சொப்பனங்கள் நிறைய வரும். நிறைய கனவு காண வேண்டியதாக இருக்கும். சொப்பனங்கள்லாம் இரவு சொப்பனங்கள், பகல் செத்த நாழி கண்ணை மூடி தூங்கினா கூட ஏதோ சிந்தனை வரும், ஏதோ ஒரு கனவு, என்ன அது உண்மையா பொய்யா அப்படின்னா நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். அப்போ மிதுன ராசிக்கு ஏறத்தாழ கனவு உலகத்துக்குள்ளே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கனவுகள் நிறைவேறவும் வாய்ப்பு இருக்குங்க. நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல தகவல்கள் உங்கள் மைண்டுக்கு வந்து சேரும். அதனால நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும், வெளியில மட்டும் காட்டிக்காதீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அதை மட்டும் தவிர்த்துக்குங்க. கண்ணு வச்சுருவாங்க உலகத்துல, பார்த்துக்குங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். கடக ராசி, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து ஓடணும்னு முடிவு பண்ணுவீங்க. பயங்கரமா ரிஸ்க் எடுத்து ஓடணும். இந்த வாரம் எல்லா விஷயத்தையும் சீக்கிரமா முடிக்கணும், எல்லாத்தையும் ரொம்ப எல்லார்ட்டையும் பாராட்டு வாங்கணும், எப்படியெல்லாம் சமாளித்து முன்னேறணும்லாம் பயங்கரமாக முடிவெடுப்பீங்க. வாரத்தோட முற்பகுதி அந்த 3 நாள் தான் அந்த ஓட்டம் இருக்கும். அடுத்த பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுத்துடுவீங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆமா, ரிஸ்க் எடுத்து ஓடுற வாரமும் இந்த வாரம் தான், ஓய்வெடுக்கிற வாரமும் இந்த வாரம் தான். நமக்கு தான் எப்பயுமே தொடர்ந்து எதுவுமே செய்ய பிடிக்காது. அதனால கடகராசிக்காரர்கள் எடுத்த உடனே எடுக்கிற ரிஸ்க்கு, அதுதான் நான் எப்பயுமே ஒன்று சொல்லுவேன். ஒரு ஓட்டப்பந்தயமாக இருக்கட்டும், கார் ரேஸாக இருக்கட்டும், பைக் ரேஸாக இருக்கட்டும், எடுத்த உடனே நார்மலாக கிளம்புங்க. அப்போதான் இலக்கை சீக்கிரமாக அடையலாம். சில பேர் எடுத்தவுடனே ஸ்பீடாக பண்ணுறாங்க, லாஸ்ட்டில் அவங்க தோற்று போயிடுவாங்க. ஸோ இப்போ கடகராசி ஜெயிக்கணும். அதனால இந்த வாரம் என்ன, எடுக்கிற ரிஸ்க்கை லைட்டாகவே எடுத்துட்டு வாங்க. ஃபாஸ்ட்டாக ஒரு 3 நாள் ஒர்க் பண்ணிட்டு கடைசி 3 நாள் ஓய்வில் எடுத்துடாதீங்க. அதனால் இந்த வாரம் அப்படி ஒரு சான்சஸ் இருக்கிறதுனால அப்படியே ஓய்வு கிடைத்தாலும் நிறைய புத்தகங்களை படிப்பது, ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை இன்ஃபர்மேஷனை நம்ம எடுத்துக்கிறது, அது மாதிரி சில சுச்சுவேஷனை கடகராசி மேற்கொண்டீங்கன்னா வாணி தேவி, சரஸ்வதி தேவி இந்த வாரம் உங்களுடைய கனவுல இருப்பா, எண்ணத்துல இருப்பா, நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்க போறா. மேற்கல்விகள், உயர்நிலை விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. வாழ்த்துக்கள் கடகராசி. சிம்ம ராசி, முக்கிய வேலைகளை முடுக்கிவிடக்கூடிய வாரம். இந்த வாரம் இதெல்லாம் பண்ணியே தீரணும். நான் என்ன இதெல்லாம் எவ்வளோ கனவு போட்டு வச்சுருக்கேன் தெரியுமா? எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, வீடு அப்படியே கிடக்கு, அலுவலகம் அப்படியே கிடக்கு, என் வாழ்க்கை அப்படியே கிடக்கு, என்னையா இது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு எல்லாரையும் முடுக்கி விடக்கூடிய வாரம். ஸோ அப்போ இந்த வாரத்தில் என்னன்னா, நீங்கள் மட்டும் தீயா வேலை செய்ய போகிறது இல்லை, உங்களை சார்ந்தவர்களை நீங்கள் தீயா வேலை செய்ய வைக்க போறீங்க. ஸோ இப்போ இந்த வாரத்தில் எல்லாரும் உங்ககிட்ட இருக்கிறவங்க ஏற்கனவே உங்களை கண்டாலே எல்லாருக்கும் ஹைப்பர் டென்ஷன் ஆகுது. இந்த வாரத்தில் நீங்கள் உங்களோட இன்னொரு முகத்தை காட்ட போறீங்க. ஸோ அப்போ அந்த இன்னொரு முகத்தை காட்டி எல்லாரையும் ஓட வைக்க போறீங்க. அதனால ரொம்ப ஃபாஸ்ட் முக்கிய வேலைகளை முடுக்கி விடக்கூடிய வாரம். அதனால வெற்றி பெறக்கூடிய வாரம். ரொம்ப நாளாக கிடப்பில் இருந்த விஷயங்கள்லாம் பேச போறீங்க. தைரியம் பிறக்க போகுது. எதை எப்படி செய்யலாம், எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்லாம் யோசனை வரப்போகுது. உங்கள் பக்கம் மிக அழகான தருணங்களை இறைவன் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது செய்யறதுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. துர்க்கை உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கிறார். kanni raasi. கன்னி ராசிக்கு இந்த வாரம் சவால் விடக்கூடிய வாரம். உங்களுடைய சவால்கள்லாம் இந்த வாரம் நிறைய நிறைவேறும். நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ யாருக்கு வேணாலும் சவால் விடலாம். ஒரு சவாலை ஜெயிக்கிறதுக்கான பிளானிங் இந்த வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். சவாலில் நீங்க ஜெயிப்பீங்க. முன்னாடியே நான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் சார், எப்படி ஜெயிக்க போறேனே தெரியல அப்படின்னு நினைச்சீங்கல்ல, இந்த வாரத்தில் அந்த சவால்கள் வெற்றி பெறும். இந்த சவால்களில் ஜெயிக்கிறதுக்கு சுதர்சன மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்க, நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. எல்லா சவால்லையும் ஜெயிப்பீங்க. இதுக்கு முன்னாடி போட்ட பிளானிங்லையும் ஜெயிப்பீங்க. இப்போ என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்களோ அதுலேயும் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க. சவால் வாரத்தில் சவால்கள் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
துலா ராசி. துலா ராசிக்கு இந்த வாரம் பய வாரம். ஆமாங்க, ஒரு பயம். யாருக்கிட்ட இந்த பேரை எப்படி நல்ல பேர் வாங்குறது, நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சோம், இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த வெற்றியை பெற்றுவோம் அப்படின்னு ஒரு பயம் உள்ளூர இருக்கும். ஆனால் வெளியில காட்டிக்க மாட்டீங்க. அதுதான் உங்களுடைய பலம். இந்த துளாராசியுடைய பெரிய பலமே வெளியில காட்டிக்காம ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்றது தான். அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த பயம் ஒரு நல்ல பயம் தானே தவிர இந்த தவறான பயம் கிடையாது. இந்த பயம் நீங்குவதற்கு துர்கா பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணுங்க. துளாராசிக்கு இந்த வாரத்தில் பயத்திலும் வெற்றி கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் சிறப்பா இருக்கும். நல்ல பேர் வாங்கிடுவீங்க. நிறைய பேர்கிட்ட அப்ளாஸ், நிறைய பேர்கிட்ட கைத்தட்டு கண்டிப்பா வாங்க போறீங்க. அதனால மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அதை பத்தி பெரிய அளவுல கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். அடுத்த விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு நட்பு வாரம். சில நட்புகள் கிடைக்கும், புது ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். ஆனந்தமாக ஃப்ரெண்ட்ஷிப்போட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கிடைச்சாலும் ஒரு டீ அடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கலாம். ஆமாம், ஒரு கடையில் டீயை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சின்ன வாக்கிங் மூமெண்ட்டில் பேசலாம். அழகான தருணங்கள். ச்சே, இவரை மறக்க முடியலையே, இவரை விட்டு வெளியில் வர முடியலையே, இந்த வாரத்தில் இந்த சம்பவத்தை என்னால் மறக்க முடியலையே, நல்லா இருக்கே அப்படின்னு உங்களுக்குள்ளேயே உங்களை ஒரு சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கான அற்புதமான வாரம். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. கடந்த நண்பர்களை இப்போ பேச வேண்டிய காலம். சில நண்பர்களுக்கு ஃபோன் மூலமாக பேசி பழைய நினைவுகளெல்லாம் திருப்பி நீங்கள் வந்து பேசுறதுக்கு, அந்த கனவுகளை திருப்பி கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்தவரை நட்பு மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாரம். இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டியது கிருஷ்ண பகவானை. கிருஷ்ண பகவானை வழிபாடு பண்ணுங்க. நட்பை இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பார், நல்லதை செய்து கொடுப்பார். தனுசு ராசிக்கு புத்திசாலித்தன வாரம். உங்களோட புத்திசாலித்தனம் புலப்படும். இதுவரைக்கும் நீங்க யோசிக்காத ஒரு ட்ராக்ல இப்போ யோசிப்பீங்க. ஸோ உங்களுடைய குரு அருளும் உங்களுடைய அறிவு திறனும் அதிகப்படுத்தக்கூடிய வாரம் தனுசு ராசிக்கு. இந்த வாரத்தில் சில நல்ல முடிவுகள் எடுப்பீங்க. யாரை எப்படி கவுக்கிறது, யாரை எப்படி பேசுனா எப்படி அவங்க நம்மள்ட்ட சிக்குவாங்க, இதை பற்றிலாம் மிகப்பெரிய அளவில் ஒரு கிரைம் அளவில் உங்கள் மைண்ட் இப்போ வேலை செய்யும். ஸோ இது பெஸ்ட்டு டைம். இது மாதிரிலாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பல நேரங்களில் கிடைக்காது. இந்த வாரத்தில் நிறைய இடங்கள்ல அமைதியாக இருந்து இது மாதிரி திங்க் பண்ணுங்க. அதனால் புத்திசாலித்தனமாக சில முடிவுகள் எடுத்து உங்களுக்கு நிறைய வருமானத்தை பெருக்குவதற்கும் வாழ்க்கையை வசதியாக்குவதற்கும் நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. நல்லது நடக்கும். இந்த வாரம் மகர ராசி கதை கதை வாரம். ஆமா, கதைக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கிற வாரம். ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு கதையை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆமா, கதைக்கிற வாரம், கரெக்டுங்களா? ஆமா, ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு சுச்சுவேஷன் இது என்னன்னா அறிவுத்திறனை வளர்ச்சி ஏற்படுத்துவதற்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த வாரத்தில் நிறைய விஷயத்தை கற்றுக்க போறீங்க. சில மனிதர்களுடைய பார்வை எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்க போறீங்க. சில பேருடைய குணத்தை தெரிஞ்சுக்க போறீங்க.
சில நேரங்களில் கொஞ்சம் காத்து கிடக்க வேண்டிய கட்டாயமே ஏற்படும். ஒரு தேட்டருக்கே போனால் கூட காத்து இருக்கிற மாதிரி இருக்கும். மருத்துவமனைக்கு போனால் காத்து இருக்க மாதிரி இருக்கும். சாயந்தர நேரத்தில் தான் திடீர்னு ஒரு வேலையெல்லாம் கொடுப்பாங்க. அதனால என்னென்னா அந்த சாயந்தர நேரம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும் மாலை நேரத்தில் இந்த வாரம். அதனால இந்த நேரத்தில் எப்போ டைம் கிடைச்சாலும் சரி, யாருக்கிட்டையாவது பிடிச்சவங்கள்ட்ட பேசுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. பிடிச்ச விஷயத்த கேளுங்க, அதுதான் பெஸ்ட்டு. அப்போ தான் மனசில் இருக்கிற கவலையெல்லாம் கிளியர் ஆகும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசிக்கு நல்ல பேசி நல்ல திறமையாக செயல்படுத்தி உங்களுக்குன்னு ஒரு வட்டத்தை உருவாக்குங்க. கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணுங்க. கும்ப ராசி பயண வாரம், பயண அனுகூலங்கள் கிடைக்கும். பயணத்தை பற்றி ஒரு கனவு, ஏதாவது ஊருக்கு போகணும், எப்படி போகலாம், என்ன செய்யலாம், இந்த பயணத்தினால நம்ம ஒரு 4 பேருக்கு தெரியணும், இதெல்லாம் பற்றி யோசிக்கக்கூடிய வாரம். அதே மாதிரி இந்த வாரத்தில் ஒரு சின்னதாக ஒரு கட்டம் கட்டி அதுக்குள்ளே நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போகணும்னு திட்டமிடுதலும் இந்த வாரத்தில் நடக்கும். பயணங்கள் அனுகூலமாகும். திட்டமிட்டு செய்யக்கூடிய சில காரியங்கள் சக்சஸ் ஆகும். இந்த வாரம் புகழ் பேர்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கும்பராசிக்கு இந்த வாரத்தில் முருகபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சுப்பிரமணிய சுவாமி, ஏதாவது ஒரு முருகனுடைய கோவிலுக்கு சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் அங்கே போய் நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கும்பராசிக்காரவங்க நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கும்போது என் நினப்பு உங்களுக்கு வரும், ஆமாங்க இந்த முருகன் கோயிலில் நிற்கிறேன், முருகன் சன்னதியில் நிற்கிறேங்க, இது நான் எதிர்பார்க்கலைங்க அப்படின்னு முருக கடவுளுடைய திங்கிங், முருக கடவுளுடைய எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் காரில் போயிட்டு இருந்தால் கூட திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் முருகனுடைய பாட்டு அதில் வரும். நீங்கள் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இது ஒரு முருகன் உங்களுக்கு அருள் செய்கிறாருன்னு அர்த்தம். கும்பராசிக்கு முருக அருள் கிடைக்கும், பயணங்கள் அனுகூலமாகும், முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க இந்த வாரத்தில். மீன ராசி ஏறுமுக வாரம். நம்ம கடந்த காலத்துல ஒரு படியாக இருந்த நமக்கு ஏறி போகக்கூடிய நல்ல நேரம். நம்ம முகம் 4 பேருக்கு வெளியில தெரியக்கூடிய வாரம். என்னுடைய ஃபேஸ் இன்னொருத்தவங்க அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னுடைய மனசுல போய் இன்னொருத்தவங்க மனசுல நம்ம முகத்தை பதிக்க வேண்டிய வாரம். அப்ப அதனால இது நல்ல வாரம். இந்த வாரத்துல மீனராசிக்காரர்கள் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவீங்க. அதனால நிறைய பேரோட மனசுல இடம் பிடிப்பீங்க. அதனால உங்களுக்கு ஓட் பேங்கிங் அதிகமாகும். அரசியல் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பர் டைம், ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சூப்பர் டைம், கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சூப்பர் டைம், மற்ற எல்லாருக்குமே. ஏன்னா இன்னொருத்தவங்களை எப்படியோ நம்ம வழிக்கு கொண்டு வர போகிறோம், அவங்க நம்மளை பாராட்ட போகிறாங்க, சந்தோஷத்தை பெருக்க போகிறோம். இந்த வாரம் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஹைலைட் வாரம்னு கூட மீனராசிக்கு சொல்லலாம். ஆக 12 ராசிக்கு இந்த வாரம் சிறப்பான வாரம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம யோசிக்கிறத நடத்த முடியும் அப்படிங்கிறத நம்புங்க. இந்த வாரத்தில் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதை நடத்த முடியும். அதை என்ன பண்ணணும், அது ஏன் நடக்காம போகுதுன்னா, யோசிக்கிறத முழுமையாக யோசிக்கிறது கிடையாது, அரைகுறையாக யோசிக்கிறோம், அந்த நேரம் மட்டும் யோசிக்கிறோம், அதனால நடக்க மாட்டேங்குது, அதனால வருத்தத்தில் இருக்கிறோம். இனிமேல் என்ன பண்ணுங்க, யோசிக்கிறத நடத்த முடியும் நம்பிக்கையோட முழுமையாக யோசிங்க. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவரை டோட்டலி அதே பக்கம் திருப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ண போறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.